வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம நிறைய பகுதியில் பார்த்துட்ருக்கோம். இது பகுதி எட்டு. இதில் வந்து அருளி செய்த ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பகுதி ஏழுல விநாயகருக்கு உண்டான எல்லா மந்திரங்களும் நான் தினசரி என்ன பாராயணம் பண்ணுவோம், ஒத்த வரி மந்திரம், நான்கு வரி பதங்கள், போற்றிகள் எல்லாமே இப்போதான் பகுதி ஏழுல நான் முடிச்சிருந்தேன். ஆனால் அதோட சேர்த்து நான் சொல்லியிருந்தேன் விநாயகர் அகவலை நான் தனிப்பதிவாக தரேன். ஏன்னா அது பெரிய பாடல், அதோட சேர்த்தா டைமிங் அதிகமாயிடும். அதனால இதை நான் தனியாக தரேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ சிலருக்கு வந்து இதை பாராயணம் பண்ணணும்னு நினைப்பாங்க, புக்ஸ் வச்சிருப்பாங்க, ஆனால் அந்த பதிகங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதனால நான் பதிகங்களை தனியாக கொடுத்துருக்கேன், இதை நான் தனியாக தரேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஔவையார் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்பவர். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். எப்பவுமே விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. நம்மளுமே இப்போ வரைக்கும் எதுவாக இருந்தாலும் விநாயகர் வழிபாடு செய்யாம எந்த ஒரு விரதமோ பூஜையோ பண்றது கிடையாது. யாகமோ அந்த காலத்துல தேவர்கள் தொடங்கி ராஜாக்கள் வரைக்கும். அப்பேற்பட்ட ஔவையாருக்கு ஒரு ஆசை என்ன, கைலாய தரிசனம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. என்ன, சேரமான் நாயரை கூட்டிக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் ஆஹ் கைலாசத்துக்கு பார்க்க போறாருன்னு. உடனே அவங்களுக்கு ஆஹா, இன்னைக்கு அவங்களோட போனாதான் நமக்கு ஈஸியான தரிசனம் கிடைக்கும், நம்மளெல்லாம் யாரு உள்ள விடுவான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு விநாயக பெருமானுக்கு எப்பவுமே அவங்க வந்து பொறுமையா தான் வழிபாடு பண்ணுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம கடவுள் இதுல இருந்து இன்னொரு செய்தியும் இருக்கு, மூன்று செய்திகள் இருக்கு. ஒண்ணு, கடவுள் வழிபாட்டை ஏன் பொறுமையா மந்திரங்கள் பொறுமையா உச்சரிச்சு கொ- சொல்லணுங்கிறது ஒரு இந்த ரிசல்ட் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும் பாருங்க. ரெண்டாவது, நாம வந்து ஃபாஸ்டாலாம் எதையும் செய்யக்கூடாது, பொறுமையா தான் சாமி கும்பிடணும்ன்றதும் வந்து நமக்கு இதுல இருந்து தெரியும். மூணாவது விஷயம், எப்படி வந்து இறைவன் வந்து உடனுக்குடனே கேட்ட அவர் கேட்டதை ஔவையார் நிறைவேற்றி கொடுத்தனால் உடனே அவங்க நினைச்சதை எப்படி நிறைவேற்றி கொடுக்குறாரு. இதை தான் நாம வந்து சதுர்த்தி ஸ்பெஷல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு என்ன பண்றாங்க, ஐயோ அவங்க கிளம்புறாங்களேன்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஃபாஸ்டா கும்பிடுறாங்க. பார்த்தாரு விநாயகர், பாட்டி நில்லு, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா கும்பிடுறேன்னாரு. உடனே அவர் சொல்றாரு, அவங்கள ஔவையார் க- கை கால்லாம் நடுங்கி போய் என்னை மன்னிச்சுக்குங்க, இன்னைக்கு சேரமான் நாயரை கூட்டிக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாச பதவி போறாளாம், ஆனா என்ன தனியா போனா என்னை யாரு இந்த கிழவிய உள்ள விடுவா சுவாமி, அவங்களோட சேர்ந்து போயினா அந்த கைலாயத்தை பார்க்கணும் இல்லையா, மனிதருக்கு வாழ்க்கையில ஒரு நாளாவது பார்க்க வேண்டியது அந்த கைலாயம், அவங்க போறாங்கன்னு தெரிஞ்சு என்னால போக முடியலையே நினைக்க, என்னால் தனியாக செல்ல முடியுமா இந்த வயதான காலத்தில் கேட்கும்போது, அவ்வளவுதானே, பொறுமையா பாடு, நீ நினைச்சதை செய், எப்பவும் போல பொறுமையா செய், அவங்களுக்கு முன்னாடியே உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்னாங்களாம். உடனே அப்ப பாடினதான் இந்த விநாயகர் அகவல். அப்படியே பொறுமையா பாடுறாங்க. யாரு, விநாயகர் கேட்டதுக்கு இணங்க. அப்ப விநாயகருக்கு மனம் குளிராம இருக்குமா? எவ்வளவு அழகா மனம் குளிர்ந்து என்ன பண்ணாருன்னா, இவரு கேட்ட மாதிரி ஔவையார் வந்து பொறுமையா பாடலை பாடி அற்புதமா வந்து அவர் மனம் குளிர வச்சதுனால ஆஹ் அந்த வரமா ஆஹ் அதனால ஔவையார் வந்து பொறுமையா பாடி அவர் மனம் குளிர் வச்சதுனால என்ன பண்ணாரு, அப்படியே தும்பிக்கையில கூட்டிட்டு கைலாயம் தானே போனோன்னே பா போலான்னு சொல்லிட்டு அழகா கூடி யாரு சுந்தரமூர்த்தி நாயனாரும் போல சேரமான் நாயனும் போல, இவங்க முன்னாடி போய் தரிசனம் பார்த்துட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நாம ஆண்டவனை பணிவோடும் உள்ள பக்தியோடும் வேண்டணும்னா நாம என்ன நினைச்சோமோ அதை விநாயகர் நிறைவேற்றி கொடுப்பார்ல. அதுவும் விநாயகர் எளிமையான கடவுள். அதனாலே இந்த பாடலை பாராயணம் பண்ணும்போது நாங்க என்ன நினைச்சீங்களோ கண்டிப்பா அதுவும் நடக்கும். வாங்க பாடலை பாராயணம் பண்ணலாம். விநாயகர் அகவல். சீத கலம்ப செந்தாமரை பூ பாத சிலம்பு பலவிசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடை வண்ண மருங்கில் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்டு முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழு நுகரும் மூஷிக வாகன. இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்குத் தானெழுந் தருளி மாயாப் பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலை எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உனந்தனில் புகுந்து. முன்னாடி கொஞ்சம் ஃபாஸ்டா பாடிட்டேன், மன்னிச்சுக்குங்க. இப்படி பாடணும். தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக் கருளி கருவிகளுடங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து. இப்படி பாடினா நம்மளோட பிரச்சனைகளும் கடிந்து போய் நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடையுங் கலையின் எழுத்தறி வித்து கடையிற் கழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்திக். குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்தின் மூன்றெழு கனலைக் காலால் எழுப்பும் கருத்தறி வித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச் சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் எண்முக மாக இனிதெனக் கருளி. புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியெட்டு நிலையும் தெரிசனப் படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து.
முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில். எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் எல்லை கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமெய்த் தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக கருத்தின் நிலையறி வித்து. தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. இப்படி எந்த ஒரு இதுன்னு கிடையாதுங்க. எந்த ஒரு பதிகமோ பாடலோ மந்திரமோ இல்லை வந்து கவசமோ எதுவாக இருந்தாலும் பொறுமையாக அதோட அர்த்தம் புரிஞ்சு நம்ம சுவாமி கிட்ட அதை நம்ம வேண்டுதலை வைக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி அதுவுமா கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு பதிவு மந்திரங்கள் போட்டிருக்கேன், அப்புறம் போற்றிகள் போட்டிருக்கேன், அதோடு சேர்ந்து விநாயகர் அகவல் இது போதுங்க. சும்மா எல்லாத்தையும் சேர்த்து படிக்க ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. நமக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்புறம் குடு குடு குடுன்னு ஒரு மனசு ஒன்றாம அதை புரிஞ்சிக்காம படிக்காம நம்ம அதை அதோட விளக்கத்தை நம்ம அவருக்கு தெரிவிக்காம, அவருக்கு நாம தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதை நம்ம படிக்கும்போது, நம்ம புரிஞ்சு படிக்கும்போது, ஓ இவ்வளோ பிரச்சனைகளை இந்த ஒரு பதிகமும் பாசுரமும் இல்லை இந்த மந்திரமும் தீக்குதுன்னும் போது நாம அதை வந்து அதாவது என்ன சொல்றது, உள்ளம் உருகி எது ஒண்ணுமே உள்ளம் உருகி நாம செஞ்சிற செயல் வந்து நமக்கு நல்ல பலனை தரும். ஸோ எல்லாருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி மாதிரி ஏதாவது இந்த இந்த வருஷத்துல போன வருஷத்துல எதுவுமே பிரச்சனையா எல்லாமே சறுக்குதா, இந்த வருஷத்தை வேண்டிட்டு நம்ம ஆரம்பிப்போம், எதுவுமே ச சறுக்காது. விநாயகர் சதுர்த்தி அதுவுமா அவருக்குண்டான மந்திரங்களும் பாராயணங்களும் இதுவும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க.